csk அணியை வாங்கியதா பிர்லா குடும்பம்? இந்தியா சிமெண்ட்ஸ் கையை விட்டு சென்றதா? என்ன உண்மை? சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை ஆதித்யா பிர்லா குழுமத்தைச் சேர்ந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம் வாங்கிவிட்டதாக ஒரு தகவல் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. ஆனால் இதில் உண்மை இல்லை. அதே சமயம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் நிர்வாகத்தில் சில மாற்றங்களும் ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் பெரும்பான்மையான பங்குகளை அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம் வாங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஐபிஎல் தொடரில் சென்னையைச் சேர்ந்த அணிக்கான உரிமையை பெற்ற இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் ஸ்ரீனிவாசன் அதற்காக Chennai Super Kings Cricket Limited என்ற நிறுவனத்தை துவங்கினார். அந்த நிறுவனத்தின் கீழ் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி உருவாக்கப்பட்டது. ஐபிஎல் தொடரின் முதல் எட்டு அணிகளில் ஒன்றாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இடம்பெற்றது. இந்தியா சிமெண்ட் உரிமையாளர் சீனிவாசன் மற்றும் அவரது குடும்பத்தினர் சென்னை சூப்பர் கிங்ஸ் நிறுவனத்தின் பங்குகளை வைத்திருந்தனர். அதனால் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை நிர்வகித்து வருவதாக ஒரு எண்ணம் பலருக்கும் இருந்தது. இந்த நிலையில் சமீபத்தில் ஆதித்யா பிர்லா குழுமத்தைச் சேர்ந்த அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் முப்பத்தி இரண்டு புள்ளி ஏழு இரண்டு சதவீதம் பங்குகளை வாங்கியுள்ளது. மொத்தமாக ஐம்பத்தி ஐந்து சதவீத பங்குகளை வாங்கவும் அல்ட்ராடெக் சிமெண்ட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இதையடுத்து இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் அல்ட்ராடெக் சிமெண்ட் கைகளுக்கு செல்ல உள்ளது. ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தங்களிடம் உள்ள இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவன பங்குகளை விற்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்தின் துணை நிறுவனமாக அறியப்பட்ட சென்னை சூப்பர் கிங்ஸ் cricket லிமிடெடும் பிர்லா குழுமத்தின் கைகளுக்கு செல்லுமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருந்தது. சிலர் சமூக வலைதளங்களில் பிர்லா குழுமம் csk அணியை வாங்கிவிட்டதாக தகவல் பரப்பி வந்தார்கள். ஆனால் அதில் உண்மை இல்லை. Chennai Super Kings Cricket Limited என்ற நிறுவனம் தனியாக செயல்பட்டு வருவதாகவும் இனிமேல் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் csk அணியை நிர்வகிக்காது எனவும் அந்த அணியின் தலைமை நிர்வாக அதிகாரி kasiviswanath கூறியுள்ளார். மேலும் csk அணியின் உரிமையாளர் சீனிவாசனின் மகள் ரூபா குருநாத் csk cricket லிமிடெடின் போர்டு உறுப்பினராக விரைவில் பதவியேற்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இனி csk நிறுவனம் தனி நிறுவனமாகவே செயல்படும். ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரது குடும்பத்தினரே csk அணியின் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்வார்கள் என்பது தெரியவந்துள்ளது. குறிப்பாக ரூபா குருநாத் csk அணியின் பெரும்பான்மையான நிர்வாக முடிவுகளை எடுப்பார் என தெரிகிறது. முதற்கட்டமாக அவர் மகளிர் ஐபிஎல் தொடரில் csk மகளிர் அணி ஒன்றை துவங்கலாமா என்பது குறித்து தற்போது ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது.